மாப்பிள்ளை பெண்ணு வருகையில
மாலை கோலத்தை கருதனில ரெண்டு மாப்பிள்ளை பெண்ணு வருகையில
மாலை குளத்தன் கரந்தனில ரெண்டு மாப்பிள்ளை பெண்ணு வருகையில
மாலை கோலத்தை கருதனில ரெண்டு மாப்பிள்ளை பெண்ணு வருகையில
அங்க மேகசரையிது பொழுது மறையுது மெல்லியாரே கொஞ்சம் தள்ளி நாடா.
மேக சரையுது பொழுது மறையுது மெல்லியாரே கொஞ்சம் தள்ளி நட.
அங்க மேகசரையுது பொழுது மறையுது மெல்லியாரே கொஞ்சம் தள்ளி நாடா.
மேக சரையுது பொழுது மறையுது மெல்லியாரே கொஞ்சம் தள்ளி நட.
குச்சிய குச்சிய பொன்னால ரெண்டு அவர குச்சிய பொன்னால.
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 பாலு குடிக்கிற பழனி சாமிக்கு பாதசரணமே பொன்னால.
பாலு கொடுக்கிற பழனி சாமிக்கு பாதசரணமே பொன்னால.
பாலு குடிக்கிற பழனி சாமிக்கு பாதசரணமே பொன்னால.
பாலு கொடுக்கிற பழனி சாமிக்கு பாதசரணமே பொன்னால.
சித்திர புத்திர கண்டாங்க ரெண்டு செப்பு கோடத்தில வச்சாங்க.
சித்திர புத்திர கண்டாங்க ரெண்டு செப்பு கோலத்தில வச்சானே.
சித்திர புத்திர கண்டாங்க ரெண்டு செப்பு கோடத்தில வச்சாங்க.
சித்திர புத்திர கண்டாங்க ரெண்டு செப்பு கோலத்தில வச்சானே.
சித்திர தேருக்கு செவந்தி பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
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 தண்ணி கோடமாடி நானும் கண்ண தாமர பூவாடி நீ எனக்கு.
தண்ணி கோடமாடி நான் உனக்கு கண்ண தாமர பூவாடி நீ எனக்கு.
தண்ணி கோடமாடி நான் உனக்கு கண்ண தாமர பூவாடி நீ எனக்கு.
தண்ணி கோடமாடி நான் உனக்கு கண்ண தாமர பூவாடி நீ எனக்கு.
தண்ணி கோடத்துக்கு தாமர பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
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 எல்ல கோடமாடி நான் உனக்கு கண்ண ஏகாந்த பொட்டடி நீ எனக்கு.
எல்ல கோடமாடி நான் உனக்கு கண்ண ஏகாந்த பொட்டடி நீ எனக்கு.
எல்ல கோடமாடி நான் உனக்கு கண்ண ஏகாந்த பொட்டடி நீ எனக்கு.
எல்ல கோடமாடி நான் உனக்கு கண்ண ஏகாந்த பொட்டடி நீ எனக்கு.
எல்ல கோடத்துக்கு ஏகாந்த பொட்டுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
எல்ல கோடத்துக்கு ஏகாந்த பொட்டுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
எல்ல கோடத்துக்கு பொட்டுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
பாப்பா. எள்ளு குடத்துக்கு இறந்த பொட்டுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
மதுரை தேரடி நான் உனக்கே கண்ண மல்லிகை பூவாடி நீ எனக்கு.
மதுரை தேரடி நான் உனக்கு இந்த மல்லிகை பூவடி நீ எனக்கு.
மதுரை தேரடி நான் உனக்கே கண்ண மல்லிகை பூவாடி நீ எனக்கு.
மதுரை தேரடி நான் உனக்கு இந்த மல்லிகை பூவடி நீ எனக்கு.
மதுரை தேருக்கு மல்லிகை பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
மதுரை தேருக்கு மல்லிகை பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
மதுரை தேருக்கு மல்லிகை பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.
மதுரை தேருக்கு மல்லிகை பூவுக்கு சேருமா சேராத லைல பெண்ணே.